வணக்கம். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் உயிர் மாய்ப்பேன் முன்னாள் எம்பி நந்தினி பகிரங்கம். சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி திருகோணமலையில் போராட்டம். ஜாலில் CID அதிகாரிகளை பின்தொடர்ந்த கடற்படை புலனாய்வு பிரிவு. பயணிகளுக்கு விசேட அறிவிப்பு. இலங்கை போக்குவரத்து சபை அறிமுகப்படுத்திய புதிய பொறிமுறை. ஜாலில் ஒன்று கூடிய இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள். மட்டக்களப்பில் புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் மீட்பு. வீட்டு வாசலில் உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தருக்கு முன்னாள் நடிப்பர் நெடுங்கேணியில் துயர சம்பவம். சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு 22 பேர் கைது. கடும் மழையுடன் மின்னல் தாக்கம். பல மாகாணங்களுக்கு மீண்டும் எச்சரிக்கை. மீண்டும் யாழ்ப்பாணம் வந்த சீத்தமிழ் பிரபலங்கள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் தான் உயிர் மாய்ப்பேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணதிலக்க தெரிவித்துள்ளார்.
பேஸ்புக் பதிவொன்றை வைத்து அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் எனது நாடாளுமன்ற ஓய்வூதியத்திலிருந்து கிடைக்கும் 68,000 ரூபாவை கொண்டு வாழ்க்கையை நடத்தவே நான் சிரமப்படுகின்றேன். வாடகை, மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம் மற்றும் மருந்துகளுக்கு பணம் செலுத்திய பிறகு உணவு மற்றும் பிற தற்செயலான செலவுகளுக்கு ஒரு நாளைக்கு சுமார் 700 முதல் 800 ரூபாய் மட்டுமே என்னிடம் உள்ளது. என்னை போலவே JVP மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் தமிழ் கூட்டணியை சேர்ந்த முன்னாள் எம்பிக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் உள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அனுர அரசாங்கத்தின் இச்செயற்பாட்டையும் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி திருகோணமலை வெருகல் பூநகர் பகுதியில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இதனை வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது சுலோகங்களை ஏந்தி அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் அரசினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகின்ற நில ஆக்கிரமிப்புகள், மத சுதந்திர மீறல்கள், ஏனைய வன்முறைகள் இடம்பெறாமல் இருப்பதாக இருந்தால் வடகிழக்கு மக்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் தீர்வான சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வு வேண்டும் என்பதை வலியுறுத்தி இரண்டாம் நாளாக வெருகல் பிரதேசத்தில் இவ்கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கடற்படை குழுவினரால் காணாமலாக்கப்பட்ட நபர்கள் குறித்து விசாரிக்க சென்ற குற்றப்புலனாய்வு அதிகாரிகளை கடற்படை புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் பின்தொடர்ந்துள்ளனர்.
இந்த விவகாரத்தை விசாரிக்க பருத்தித்துறைக்கு விசாரணை அதிகாரிகள் சென்றபோது 2 மோட்டார் சைக்கிள்களில் 4 பேர் அவர்களை பின்தொடர்ந்துள்ளனர். விசாரணையில் அவர்கள் கடற்படை புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் என்பது உறுதி செய்யப்பட்டதாகவும் குற்ற விசாரணை திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புலனாய்வு அதிகாரிகளிடம் விசாரித்த போது கடற்படை புலனாய்வு பிரிவின் லெப்டினன்ட் கொமாண்டர் ஒருவரால் அவர்களை பின்தொடர்வதற்கான உத்தரவு வழங்கப்பட்டதாக குற்ற புலனாய்வு அதிகாரிகளிடம் தெரிவித்தனர்.
பொது போக்குவரத்து தொடர்பான பயணிகளின் கருத்துக்கள், பரிந்துரைகள் மற்றும் முறைப்பாடுகளை சேகரிக்க இலங்கை போக்குவரத்து சபை ஒரு புதிய பொறிமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது.
பாதுகாப்பான மற்றும் திறமையான பொது போக்குவரத்து சேவைகளை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி இருப்பதாக போக்குவரத்து சபையின் தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ் குலத்திலக்கு தெரிவித்தார். அதன்படி 070 477 5030 என்ற வாட்ஸ்அப் இலக்கம் அல்லது 1958 மற்றும் www.sltb.lk அல்லது http://www.sltb.lk என்னும் வலைத்தளங்களூடாக பயணிகள் புகார்களை பதிவு செய்யலாம் மற்றும் அவர்களின் பரிந்துரைகளை பகிர்ந்து கொள்ளலாம். இந்த முயற்சி பொதுமக்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களின் கவலைகளை நிவர்த்தி செய்வதன் மூலம் சேவை தரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெற்றது.
யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் நடைபெற்றது. இதன்போது இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான விடயங்களை கையாள கட்சியினால் தெரிவு செய்யப்பட்ட 7 பேர் கொண்ட குழுவும் ஒன்று கூடி பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடின. இக்கூட்டத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த கட்சியின் முக்கியஸ்தர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் செயலாளர் MA Sumanthiran, பாராளுமன்ற உறுப்பினர்களான சி ஸ்ரீதரன், து ரவிகரன், க கோடீஸ்வரன், ப சந்திரலிங்கம், ஞாவண்ணா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத், முன்னாள் MP த கலையரசன், கிழக்கு மாகாண முன்னாள் அமைச்சர் கே துரைராஜசிங்கம், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் கேசவன் சயந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட கட்டுமான தளம் ஒன்றில் புதைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி ஒன்று அதற்கான ரவைகளுடன் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது.
மீட்கப்பட்ட பொருட்கள் நேற்றிரவு மட்டக்களப்பு போலீஸ் தலைமையகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் லயன்ஸ் கிளப் வீதியில் புதிய வீடு ஒன்று கட்டப்பட்டு வந்த காணியொன்றிலிருந்து இரவு 10 மணியளவில் இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குளியலறை குழியை தோண்டும் போது பணியாளர்கள் மண்ணுக்குள் பொலித்தீன் பையில் சுற்றப்பட்டிருந்த ஒரு பொதியை கண்டெடுத்துள்ளனர். அதில் துப்பாக்கி இருப்பதை அவதானித்த அவர்கள் உடனடியாக விசேட அதிரடிப்படையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த விசேட அதிரடிப்படையினர் அங்கு புதைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி, அதற்குரிய 50 தோட்டாக்கள் மற்றும் 2 சஞ்சிகைகளை மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு போலீஸ் தலைமையகம் மேற்கொண்டு வருகின்றது.
வவுனியா நெடுங்கேணியில் வீட்டின் முன் ஒழுங்கையில் உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் மீது டிப்பர் ஏறியதில் அந்த குடும்பஸ்தர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
வவுனியா பட்டிக்குடியிருப்பு நெடுங்கேணி துவரக்குளம் பகுதியில் நேற்றிரவு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தனது வீட்டு ஒழுங்கையில் உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது அவரது மைத்துனரால் செலுத்தப்பட்ட ட்ரிப்பர் வாகனம் குறித்த குடும்பஸ்தர் மீது ஏறியதால் அவர் சம்பவ இடத்திலே உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார். இரவு நேரம் என்பதால் குறித்த ஒழுங்கையில் அவர் படுத்திருந்ததை அறிந்திருக்காத நிலையில் வீடு ஒன்றில் சல்லிக்கல்களை பறித்துவிட்டு வாகனத்தை திருப்பிய போது இச்சம்பவம் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. இன்று காலையிலேயே குறித்த குடும்பஸ்தர் வாகனத்தினுள் நசுங்கி உயிரிழந்ததை அறிந்த மைத்துனரான வாகன சாரதி நெடுங்கேணி போலீசாரிடம் சரணடைந்துள்ளதாக அறிய முடிகின்றது.
சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 22 நபர்கள் கைது செய்யப்பட்டனர்.
தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகள், வெடிப்பொருட்கள், டைவிங் உபகரணங்கள் மற்றும் சட்டவிரோத மீன்பிடி முறைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்டு 22 நபர்களை கடற்படை கைது செய்துள்ளது. இதேவேளை அவர்களிடமிருந்து 5 டிங்கி படகுகளையும் கடற்படை பறிமுதல் செய்துள்ளது. கடற்படை, போலீசார் மற்றும் மீன்வளம் மற்றும் நீர்வளத்துறை ஆகியவை கடந்த ஜூலை 23 முதல் 31 வரை நாட்டின் கடல் எல்லைகளை உள்ளடக்கியதாக இந்த சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டன. திருகோணமலையின் கோட்பே, கும்புருப்பட்டி, கிண்ணியா, மூதூர் மற்றும் மன்னாரின் கக்கரதீவு ஆகிய கடற்கரை மற்றும் கடல் பகுதிகளை உள்ளடக்கியதாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது விற்பனைக்கு தயார் நிலையிலிருந்து 210 தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளுடன் மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டார்.
குருநாகல் வாரிய பொல பாதனிய பகுதியில் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட உணவகம் ஒன்றை அடையாளம் தெரியாத கும்பல் தாக்கியுள்ளது.
இதேவேளை குறித்த உணவகத்தின் உரிமையாளரின் தலையில் தாக்கப்பட்டுள்ளதுடன் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலில் காயமடைந்த உணவகத்தின் உரிமையாளர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலில் உணவகத்தில் இருந்த உடைமைகள் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னதாகவும் இதுபோன்று கொலை மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாரியப்புல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்கள் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த அறிவிப்பு இன்று இரவு 11 மணி வரை அமலில் இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்பு அதிகம் என்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் இந்த பகுதிகளில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அப்பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பிலியந்தலை போகுந்தர பகுதியில் போதைப்பொருள் வியாபாரத்தின் ஊடாக சம்பாதித்த பணத்தின் மூலம் சொத்துக்களை வாங்கியதற்காக 36 வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த பெண் தொடர்பாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து சந்தேக நபர் கடந்த 29ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். குறித்த சந்தேக நபர் சட்டத்திற்கு முரணான விதத்தில் சம்பாதித்து சுமார் 3 கோடி ரூபாய் பணத்தை கொண்டு கொள்வனவு செய்து பிலியந்தலை பகுதியில் உள்ள ஒரு நிலம் பண மோசடி சட்டத்தின் கீழ் 9ஆம் தேதி முதல் 7 நாட்களுக்குள் முடக்கி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கோமாகம மேல் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட ஆவணங்களை அடுத்து இது தொடர்பான உத்தரவை 15/10/2025 வரை நீடித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பெண் கடந்த 29ஆம் தேதி கொஸ்பேவ நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 5 லட்சம் 2 சரீர பிணையிலும் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் கெக்கிராவை பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் திடீரென சுவையினமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக கெக்கிராவை போலீசார் தெரிவித்தனர்.
சிகிரியாவின் டல்கோட்டில் வசிக்கும் 6ஆம் தரத்தில் கல்வி கேட்கும் 11 வயதுடைய மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பாடசாலை முடிந்து வீடு திரும்புவதற்காக பஸ்ஸிற்காக வீதியோரம் காத்திருந்த மாணவி திடீரென சுகையினமுற்று மயக்கமடைந்துள்ளார். மயக்கமடைந்த மாணவியை பாடசாலை குழுவினர் இணைந்து பாடசாலை பஸ் மூலம் கெக்கிராவை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குறித்த மாணவி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மாணவியின் மரணம் குறித்து உடலில் தடவியல் வைத்திய பரிசோதனை நடத்த திட்டமிட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை கெக்கிராவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தம்பலகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்ட திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் அங்கு நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் வைத்தியர் குழுவிடம் கேட்டறிந்து கொண்டார்.
குறித்த விஜயம் நேற்று இடம்பெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இங்கு தேவையாக உள்ள பிண அறை தொடர்பில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பேசப்பட்டதற்கு இணங்க அதனை கருத்தில் கொண்டு தரம் செய்யில் உள்ள இவ்வைத்தியசாலையின் பல வசதிகளின் தேவை தொடர்பில் பலராலும் முன்வைக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இதனை எதிர்காலத்தில் நிவர்த்திக்கு அரசின் முயற்சிகளோடும் தனியார் துறை நிறுவனங்களின் ஒத்துழைப்போடும் தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளவுள்ளோம். கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் இங்கு விஜயம் செய்வதாக உறுதியளித்துள்ளார். மிக விரைவில் குறைபாடுகள் உள்ள விடயங்களை தீர்க்க நடவடிக்கை எடுப்போம் என பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் தெரிவித்தார்.
யாழில் இன்னிசை கானங்கள் என்ற நிகழ்ச்சி நாளைய தினம் நடைபெறவுள்ள நிலையில் சீ தமிழ் பிரபலங்கள் இன்றைய தினம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தனர்.
கரி இன்ஜினியரிங்கால் நடத்தப்படுகின்ற இன்னிசை காணுங்கள் என்கின்ற நிகழ்ச்சி கடந்த முறை மழை காரணமாக தடைப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த நிகழ்ச்சி நாளைய தினம் அரியாலை சனசமூக நிலைய மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. நேற்றைய தினமும் ஒரு சில கலைஞர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தனர். இதேவேளை இன்றைய தினம் சரிகமப சீசன் 4 பங்கு பெற்றிய பாடகர்கள் வருகை தந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.